ஹரி ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஓம். அனைவருக்கும் அடியனை நமஸ்காரங்கள். ஸ்ரீ ஹயக்ரீவர் ஜோதிட பயிற்சி வித்யாபீடம் ஆச்சாரியர் சந்திரசேகர். எந்த ஒரு ஜாதகர் அதிகமான பணங்களை ஈட்ட முடியும் அப்படிங்கிற விதிகளை பற்றி பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் எட்டு ப்ளஸ் ரெண்டு, எட்டு ப்ளஸ் அஞ்சு, எட்டு ப்ளஸ் ஒன்பது, எட்டு ப்ளஸ் பத்து, எட்டு ப்ளஸ் பதினொன்று இந்த பாவக அதிபதிகள் தங்களுக்குள்ள ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு இருக்கணும். அப்படி தொடர்பு இருந்து அந்த தசா புத்தி அந்தரம் நடக்கக்கூடிய காலகட்டங்களில் கோச்சாரங்களும் ரெண்டாம் அதிபதியோ அல்லது பதினொன்றாம் அதிபதியோ அல்லது குருவோ சுக்கிரனையோ சனிவோ தொடக்கூடிய காலகட்டங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் கட்டாயம் பெரிய அளவில் பணங்களை ஈட்ட முடியும், பணங்களை பெருக்கிக் கொள்ள முடியும். அப்போ ஒரு ஜாதகர் பணம் சார்ந்த விஷயத்தில் பெரிய அளவில் ஈட்டணும் அப்படின்னா இந்த பாவகதிபதிகள் தங்களுக்குள்ள ஒன்றுக்கொன்று ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு இருக்கணும். உதாரணத்திற்கு எட்டு ப்ளஸ் ரெண்டு சொல்லியிருக்கோம். அப்போ எட்டு ப்ளஸ் ரெண்டாம் அதிபதி தங்களுக்குள்ள சேர்க்கை இருக்கணும், தங்களுக்குள்ள சமசத்தம் பார்வை இருக்கணும், அல்லது எட்டு கூடிய ரெண்டில் இருப்பதும் ரெண்டு கூடிய எட்டில் இருப்பதும் இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். அப்போது ஒன்றுக்கொன்று தொடர்பு நம்ம சொல்லியிருக்கோம். இதில் வந்து சில பர்சன்டேஜ் இப்படி நம்ம போக வேண்டியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், எட்டு ப்ளஸ் ரெண்டு கூடியவன் ஒன்று சேர்ந்து கேந்திர திரிகோண பாவத்தில் இருந்துச்சுன்னா அது சிறப்பாக இருக்கும். எட்டு ப்ளஸ் ரெண்டாம் அதிபதிகள் ஒன்று சேர்ந்து ஆட்சியோ உச்சமோ மூல திரிகோணமோ ஒரு திக்பல கிரகமாகவோ அல்லது யோகி கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா அதில் பணம் பொருளாதாரம் ரொம்ப அதிகமாக ஈட்ட முடியும். அப்போ ரெண்டு ப்ளஸ் எட்டாம் அதிபதி ஒன்று சேர்ந்து யாரோ ஒருத்தர் நீசம் இருந்தால் அந்த பணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த பாவகதிபதிகள் தங்களுக்குள்ள ஒன்றுக்கொன்று தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் பணம் சார்ந்த விஷயங்கள் ஈட்ட முடியும். அதில் மாற்று கருத்து இல்லை. பெரிய அளவு பணம் ஈட்டணும் அப்படின்னா அந்த பாவகதிபதிகள் நல்ல பலமாக வலுவாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஜாதகம் பார்க்க தொடர்புகளில் ஒன்பது ஏழு எட்டு ஆறு ஒன்று ஒன்பது அஞ்சு ஒன்று நான்கு மூன்று. ஹரிகம் ஸ்ரீ குருபியோ நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஓம்.